நெய்வேலி வேலுடையான்பட்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு காவடி பால்குடம் எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி நகர பகுதியில் அமைந்துள்ள வேலுடையான்பட்டு அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் பங்குனி மாதம் உத்திரம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றப்பட்டு தினமும் சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு இரவு ஒவ்வொரு வாகனத்தில் திருவீதி உலா வந்தன. இந்நிலையில் இன்று பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நெய்வேலி டவுன்ஷிப் வட்டம் 18-8 ரோட்டில் உள்ள காவடி விநாயகர் ஆலயத்தில் இருந்து 1950 காவடி மற்றும் 650 பால்குடம் பக்தர்கள் எடுத்து மத்திய பேருந்து நிலையம் வழியாக வட்டம் 16இல் உள்ள வேலுடையான்பட்டு கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தடைந்தனர். பின்னர் சாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் நெய்வேலி சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட காவடிகள் பால்குடங்கள் எடுத்து வந்த பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். நெய்வேலி டிஎஸ்பி சபியுல்லா, காவல் ஆய்வாளர் சுதாகர் ஆகியோர் தலைமையில் சுமார் 250க்கும் மேற்பட்ட போலீசார், என்எல்சி செக்யூரிட்டி ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நெய்வேலி நகர பகுதியில் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் சார்பில் இலவசமாக அன்னதானம் வழங்கப்பட்டது.